நவம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. ஒரு டிஜேடிடி அமைப்பு தொடக்க விலை O P இன்று இறுதி முடிவெடுப்பாளராக உள்ளது. தங்கம் இன்று காலை நான்காயிரத்து எழுபத்தாறில் திறக்கப்பட்டது, மேலும் எம்எல்பி எம்எல்பி கிட்டத்தட்ட அதே நான்காயிரத்து எழுபத்தேழில் அமைந்துள்ளது. இது ஒரு அரிய ஒத்துழைப்பாகும். இது தொடக்க விலையை உடனடியாக அமர்வின் மிக முக்கியமான நிலையாக அமைக்கிறது. கேஎஸ்ஐ கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் கேசிஎக்ஸ் கலப்பு சமிக்ஞைகளை காட்டுகின்றன. கீழ்நோக்கிய அழுத்தம் வரம்புக்குட்பட்டதாக தெரிகிறது, ஆனால் டிஜேடிடி டோஜி டைரக்ஷனல் டே அமைப்பு அனைத்தையும் மாற்றுகிறது. ஒரு டிஜேடிடி நாளில் சந்தை பொதுவாக ஒரு போலி முதல் நகர்வை வழங்குகிறது, அதைத் தொடர்ந்து உண்மையான திசையை வெளிப்படுத்தும் ஒரு சக்தி வாய்ந்த இரண்டாம் அலை வருகிறது. இது ஏ இன்று நங்கூரமாக, திசைகாட்டியாக மற்றும் உண்மையில் முக்கியமான ஒரே நிலையாக மாற்றுகிறது. தங்கம் என் கீழே இருக்குமாயின் முதல் இலக்கு ஏமே மூன்று பூஜ்ஜியம் அதாவது நான்காயிரத்து அறுபத்தொன்பது ஆகும். இது ஏற்கனவே தூண்டப்பட்டது. தொடர்ச்சியான பலவீனம் சந்தையை மேலும் கேடிஆர் ஒன்று அதாவது நான்காயிரத்து அறுபது நோக்கி இழுக்கக்கூடும், மேலும் விற்பனை தீவிரமடையுமாயின் கேடிஆர் இரண்டு அதாவது நான்காயிரத்து நாற்பத்தி மூன்று வரை கீழே இழுக்கக்கூடும். ஆனால் தங்கம் மீண்டு ஏ மீறி உயருமாயின் ஏறுமுக உந்தம் மீண்டும் தோன்றக்கூடும். இது விலையை கேடிஆர் ஒன்று அதாவது நான்காயிரத்து தொன்னூற்றி இரண்டு நோக்கி தள்ளக்கூடும். இந்த நிலை பாய்வோட் ஒன்று அதாவது நான்காயிரத்து தொன்னூற்று மூன்று உடன் இறுக்கமாக அடுக்கப்பட்டுள்ளது. இது ஒரு வலுவான ஏறுமுக கூட்டத்தை உருவாக்குகிறது. டிஜேடிடி நாட்களில் முக்கியம் ஒழுக்கமும் பொறுமையும் ஆகும். முதல் நகர்வு பெரும்பாலும் தவறான திசை காட்டும், இரண்டாவது நகர்வுதான் உண்மையான நகர்வு. இன்று இல் கவனம் செலுத்துங்கள். இந்த வகை அமைப்பில் செல்ல இதுவே தெளிவான மற்றும் மிக நம்பகமான வழிகாட்டியாகும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, மேலும் இது நிதி சம்பந்தப்பட்ட ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.